மூத்த தேவிக்கு உள்ள சிற்பங்கள் வந்து நீங்கள் பழங்காலத்து கோயில்களில் பார்க்கலாம். இந்த கோயிலில் இருக்குது. ஜேஷ்டா தேவி தனிச்சன்னதியில் இருக்கா. பக்கத்திலே குளிகனும் மாந்தியும் இருக்காங்க. தேனபிஷேகம் செய்கிறாங்க மாந்திக்கு. அந்த தேனபிஷேகம் செய்து நீங்கள் குளிர்விச்சிட்டா உங்கள் தோஷம் விலகிடும். இந்த தோஷங்களுக்கு எதுக்கும் கூட நமக்கு நல்ல நேரம் வரையில தான் நடக்கும். அது வரைக்கும் நம்ம தலைகீழாக நின்னாலும் நடக்காது. குரு பார்க்க கோடி நன்மைன்னதும் உங்களுக்கு நம்ம எத்தனை சாமியை கும்பிட்டாலும் அந்த நேரம் வரும்போது கரெக்டாக நடக்கும். அந்த தேனபிஷேகம் செய்த தேனையும் பேரிச்சம்பழம் வச்சு கும்பிடுறாங்க. அந்த பேரிச்சம்பழத்தையும் நாம் சாப்பிடணும், எல்லாருக்கும் கொடுக்கணும். கோயிலில் பரிகாரத்துக்கு செய்யறதுக்குன்னே அர்ச்சகர்கள் இருக்காங்க. நீங்கள் அந்த கோயிலுக்கு போய் இறங்குனீங்கன்னா அவங்க எல்லா இதுவும் சொல்லுவாங்க, செஞ்சிடலாம். நீங்கள் மாந்திக்கு செய்துட்டீங்கன்னா தடங்கள் பட்டு நிற்கிறது காணாமல் போயிடும். உங்கள் காரியம் விரைந்து நடக்கும். புதன் கூட இருந்தால் படிப்பு கம்மியாக வரும். நன்றி நன்றி நன்றி. மல்லிகா ரொம்ப நாளாக காணலை. வியாழன் குரு கூட இருந்தால் என்ன செய்யும்? நல்ல காரியங்கள் தடைப்படும். ராகு கேது கூட இருந்தால் பிள்ளை பேர் தடைப்படும். சூரியன் கூட இருந்தால் தந்தையும் மகனுக்கும் டக்கு புக்குன்னு சண்டையாக இருக்கும். தாய் கூட மாந்தி இருந்தால் தாய்க்கும் மகனுக்கும் உறவு தான். ஆக நீங்கள் இந்த மாந்திக்கு பரிகாரம் செஞ்சிட்டா அந்த குறைகள் அடிபட்டு போகும். தேனால் அதெல்லாம் வாசல் முன்னாலே விற்பாங்க. நீங்கள் அதை வாங்கிட்டு போய் பரிகாரம் செய்யணும். இது ஒரு மாந்திக்குரிய பரிகார தலம். திருநெல்வேலிக்கு அருகில் உள்ள அரிகேசவநல்லூர் மாந்திக்கு பரிகாரம் செய்கிற ஸ்தலம். சிவன் பேர் அரிகேசவநாதர். தாயார் அம்பிகை வந்து பெரிய நாயகி. இங்கே குபேரனுக்கு தனிச்சன்னதி இருக்கு. குபேரன் வந்து இந்த புலஸ்திய முனிவருடைய பேரன் தானே ராவணன் அவர் என்ன செஞ்சார்? குபேரனுடைய செல்வத்தை பூரா அடிச்சுட்டு போயிட்டார். இப்போ குபேரன் வந்து இங்கே தவம் இருந்தார். அதனால இங்கே குபேரனுக்கு வாயு மூலையில் குபேர மூலையில் சிலை இருக்குது, மூர்த்தம் இருக்குது. அந்த குபேரனை நீங்கள் வணங்கி வந்தால் உங்களுக்கு பண தட்டுப்பாடு கிடையாது. பணத்தட்டுப்பாடு இல்லாமல் இருக்குன்னா நீங்கள் இந்த குபேரர் சிலை இருக்குது பார்த்தீங்களா, அது தட்டத்தில் காசு பரப்பி அது மேலே சிலையை வச்சு வடக்க பார்க்க வைக்கணும். குபேரரை வடக்க பார்க்க வைக்கணும். சமையல் அறையில் மூட்டை தூக்கிட்டு இருக்க மாதிரி குபேரனை வைக்கணும். எங்கே வச்சாலும் வடக்க பார்க்க வைக்கணும். அவருடைய திசை வடக்கு. இது இந்த ஸ்தலத்தில் குபேரருக்கு தனி சன்னதி இருக்குது. ஜேஷ்டாதேவி மாந்திக்கு தனி சன்னதி. அங்கே போய் நீங்கள் உங்கள் பரிகாரத்தை அர்ச்சகரே உங்களுக்கு வழிகாட்டுவாங்க. வாசல் முன்னாலே பரிகார ஜாமான்கள் விற்கும். அதை வாங்கி செய்துட்டீங்கன்னா காரியம் மளமளன்னு நடக்கும். நம்ம செய்த முன்வினை பயன்கள் தான் நம்ம ஜாதகத்தில் கிரகங்களாக வந்து நிற்கிது. ராகுவும் கேதுவும் சாயா கிரகங்கள். அவங்களுக்கு சொந்த வீடு.